Hi friends, welcome back my channel. எப்போ பார்த்தாலும் டெல்லியில் இருந்துட்டு அங்கே போனோம் இங்கே போனோம்னு விலாக் போடுறத விட நம்ம சொந்த ஊர்லேருந்து ஒரு சின்ன விலாக் தான் இந்த இது. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கண்டமனூர் ஜெமீன் ராணி வந்துட்டு குளிச்சுட்டு உடை மாற்றியார இப்போ அழகாக புதுப்பிச்சு சூப்பராக வச்சுருக்காங்க. இந்த வைகை ஆற்றில் குளிச்சுட்டு அங்கே உடை மாற்றுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை நான் பார்த்தது இல்லைங்க. ஆனால் வந்துட்டு அதை இப்போ சூப்பராக புதுப்பிச்சு வச்சுருக்காங்க. இப்போ வரைக்கும் நானே அதுக்குள்ளெல்லாம் போய் பார்த்தது கிடையாது. எங்கே எந்த ஊர் சுற்றி வந்தாலும் நம்ம ஊருக்குள்ளே வந்தால் தான் ஒரு மன நிறைவும் மன நிம்மதியும் இருக்கும். நம்ம ஊர் கண்டமனூர் ஜெமீனை பற்றி நிறையா வடிவேல் காமெடி கூட இருக்கும். நிறையா பாட்டுகள்லேயும் நம்ம ஊர் பேர் வந்திருக்கும். முதல்ல வந்துட்டு அரண்மனையாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச இந்த ஒரு பிளேஸும் அதுக்கடுத்து எங்கள் ஊருக்குள்ளே ஒரு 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 ஒரே ஒரு இடம் மட்டும்தான் இருக்குது. மற்ற எதையுமே நான் பெருசாக பார்த்ததே கிடையாது. ஆனால் பார்க்கவும் சரி அங்கே இருக்கவும் சரி நம்ம ஊரை போல் எங்கேயுமே வராது அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் ஆயிடுச்சு. ரெண்டாவது, இது நான் டுவெல்த்து முடிக்க போகிற ஸ்டார்டிங்கில் டுவெல்த்து முடிக்க போகிற டயத்தில் தான் வந்துட்டு இந்த காற்றாலை போட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்போல்லாம் நாங்கள் வந்து இதை ஒரு பெரிய அதிசயமாக நம்ம ஊருக்கு ஏதோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓடியெல்லாம் போய் பார்த்தோம். ஆனால் இப்போ ஊர் எல்லாமே அதாக தான் இருக்குது. மொதல் வந்து தேனி மாவட்டம் அப்படின்னாலே விவசாயத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் இது இப்போ எல்லாம் வந்து விவசாயத்தை முக்கால்வாசி அழிச்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. நிறையா விஷயங்கள் மாறி இருக்குது. அது மாதிரி தான் நம்மளும் மாறிட்டு லைஃப்பில் போயிட்டுருக்கோன்னு கூட சொல்லலாம். இந்த ஊரை வந்து இந்த ஊரை ஏன் நான் வீடியோ எடுத்தேன் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இது வந்து வெங்கடாஜலபுரம். நான் படித்த லெவன்த்து டுவெல்த்து படித்த ஸ்கூலு. ஏன்னா எங்கள் ஸ்கூலில் நான் டென்த்து வரைக்கும் படித்தேன். இந்த ஸ்கூலில் தான் வந்து லெவன்த்து டுவெல்த்து படித்தேன். எங்கள் ஊர்லேருந்து இந்த ஊருக்கு வந்து பஸ் வசதியே கிடையாது. அப்புறம் எப்படி இங்கே வந்தேன் அப்படின்னா, நாங்கள் வந்து எல்லோரும் ஒரு பத்து பேர் சேர்ந்து ஆட்டோ அண்டு ஆம்னியில் தான் வந்து இங்கே படித்தோம். ஏன்னா ஸ்கூல் லைஃப் எண்டிங் வந்து ரொம்பவே ஸ்பெஷலானது தான். லெவன்த்து டுவெல்த்துன்றது ஸ்கூல் லைஃப்க்கு ஓட எண்டிங் பாயிண்ட்டு. நம்ம லைஃப்லேயே அடுத்து என்ன கட்டத்துக்கு கொண்டு போக போகிறதுன்றது லெவன்த் டுவெல்த்தாக தான் இருக்கும். என் பசங்கிட்ட இந்த ஊருக்குள்ளே என்ட்ரானப்ப இருந்து ஒரு சந்தோஷமாக சொல்லிகிட்டு இருந்தேன், இதில் நிறையா மெமரிஸ் இருக்கியா அம்மா, இங்கே தான் இங்கிலீஷ் டியூஷன் போனேன், அங்கே தான் மேக்ஸ் டியூஷன் போனேன், இங்கே தான் எங்கள் ஸ்கூல் இருக்குது, வரப்போது வரப்போதுன்னு ஒரு குட்டி குழந்த மாதிரி அந்த ஸ்கூலை பற்றி பேசுகிறப்ப அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா டென்த்து வரைக்கும் நமக்கு என்ன பண்ணுறோம் என்ன படிக்கிறோன்னு கூட தெரியாது. லெவன்த்து டுவெல்த்தில் தான் கொஞ்சம் மெச்சூரிட்டி வரும். மெச்சூரிட்டி மட்டும் இல்லை, இங்கே அடி வாங்கினது, இங்கே ப கற்றுக்கிட்ட விஷயங்கள் எல்லாமே வேறு மாதிரி இருந்துச்சு. ஒரு புது அனுபவமாக புது ஸ்கூலுன்னு கூட சொல்லலாம். ரொம்ப மிஸ் பண்ணேன் அந்த ஸ்கூலை. பக்கத்துலேயே லைப்ரரி, அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆஞ்சநேயர் கோயில். நாங்கள் எந்த ஒரு எக்ஸாம் எழுத போகிறதுக்கு முன்னாடியும் இந்த ஆஞ்சநேயரை கும்பிட்டுட்டு தான் ஸ்கூலுக்குள்ளேயே என்ட்ராவோம். அதனால் இந்த கோயிலும் ரொம்ப ஸ்பெஷல். இப்போ மூடி இருந்தாங்க, அதனால தான் உள்ளே போகலை. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான கோயிலுக்கு தான் நாங்கள் போகிறோம். தேனி மாவட்டத்திலே ரொம்ப ஃபேமஸான கோயில் அப்படின்னா ரெ ரெண்டே ரெண்டு கோயில் தான், வீரபாண்டி கௌமாரியம்மன் கோயிலும் தேனி மாவட்டத்தில் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு இன்னொரு கோயில் அப்படின்னா குச்சனூர் தான். ஏன்னா சனீஸ்வரன் பகவான் திருநள்ளாறு அண்டு குச்சனூர் இந்த ரெண்டு இதில் தான் இருக்கிறனாலயே என்னமோ இந்த கோயிலில் எப்பயுமே கூட்டமாக இருக்கும். இன்றைக்கி சனிக்கிழமை திடீர்னு ஒரு எண்ணம், சரி லீவு முடிய போதே அதுங்குள்ளேயும் நம்ம வந்து குச்சனூருக்கு போயிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பாருங்க, பார்க்க இடம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கேயே நின்று ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டே இருக்கலாம் அந்த மாதிரி இருந்துச்சு. இது மொதல் வந்து இன்னும் ஃபுல்லாக நெல்லெல்லாம் போட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்னும் விளைச்சல் அது போடலை போல், அதனால தான் அப்படி தெரியுது உங்களுக்கு. அப்படியே நம்மளும் சரி சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூ மட்டும்தான் நான் அர்ச்சனைக்கு எப்பயுமே எந்த கோயிலுக்கு போனாலும் பூ மட்டும்தான் வாங்கிட்டு போவேன். இன்றைக்கி என்னமோ சனிக்கிழமை அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. ஆனால் ஆடி மாதம் பயங்கர கூட்டமாக இருக்கும். இன்றைக்கி கூட்டமே இல்லைன்றதுனால உள்ளே வந்து நம்ம ஃபோட்டோவோ வீடியோவோ எடுக்கக்கூடாது. சுயம்பு சனீஸ்வர பகவானை நான் உங்களுக்காக கும்பிட்டுக்கிட்டேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். தேனி மாவட்டத்துக்கு வந்தால் கண்டிப்பாக இந்த குச்சனூர் கோயிலுக்கு மறக்காமல் வந்துட்டு போங்க. அப்படியே நாங்களும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். வெளியூர்லேருந்து வந்தவங்க நிறைய பேர் அங்கங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சாப்பாடெல்லாம் கொண்டு வந்துட்டு அப்படியே நாங்களும் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு சரி கிளம்புவோம், பக்கத்துலேயே வந்துட்டு அன்னபூர்ணி அம்மன் கோயில் இருக்குது, அங்கேயும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். மொதல் வந்து இந்த கோயில் குட்டியாக அந்த ஒரு இடம் மட்டும்தான் இருந்துச்சு. இந்த மண்டபம் எல்லாம் இப்போ தான் கட்டியிருக்காங்க. இந்த மண்டபம் கட்டின பிறகே நான் இப்போ தான் வந்திருக்கேன். எனக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா மொதல் வந்து அந்த இடம் மட்டும்தான் இருந்துச்சு. இன்னுமே இதை நல்லா அ பண்ணால் சூப்பராக இருக்கும். அது மாதிரி இந்த பரிகாரம் பண்ண வர்றவங்க இருந்தால் இந்த இடத்த எல்லாமே அந்த துணி அது இதுன்னு போட்டு அந்த மாதிரி இது பண்ணுறாங்க. என்னதான் கவர்மெண்ட் சுத்தப்படுத்தி வச்சா கூட சில விஷயங்கள் மாற்றவே மாட்டேங்கிறாங்க மக்கள் தான். மக்களுக்காக தான் தெரியணும், நம்ம யூஸ் பண்ணுற இடத்த நம்ம தான் சுத்தமாக வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு முதலமைச்சராக இருந்த பன்னீர்செல்வம் அவர் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்துட்டு போவாராம். அதே மாதிரி இப்பயுமே அவர் வர்றப்பெல்லாம் பயங்கர கூட்டமாக தான் இருக்கும். ஆடி மாதம் ரொம்ப கூட்டமாக இருக்கும். நாங்கள் அப்படியே சாமி கும்பிட்டுட்டு அன்னபூர்ணி அம்மன் கோயிலுக்கும் கிளம்பிட்டோம். ஆனால் இங்கே வந்துட்டு அங்கே போகக்கூடாது அப்படின்லாம் சொன்னாங்க. நமக்கு எதுவும் தெரியாது. சரி நம்ம வந்தது வந்துட்டோம், அந்த கோயிலை ஏன் மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அழகாக அன்னபூர்ணி உட்காந்துருந்தாங்க. உள்ள கருவறையை ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாதுன்றதுக்காக இதை மட்டும் எடுத்தாச்சு. எனக்கு வச்ச என்னோட சிவபெருமான் பயங்கர பெரிய சிலையாக இருந்தார். அதையும் பார்த்துட்டு அப்படியே சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கு முன்னாடி அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க. வெண்பொங்கலும் சாம்பாரும் அவ்வளோ டேஸ்ட்டாக கோயிலில் கொடுக்குற மாதிரி ஒரு டேஸ்ட் எங்கேயுமே இருக்காதுங்க. சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இங்கே வந்து சனி சனிக்கிழமை வந்து அன்னதானம் நடக்குமா.
ஏன்னா அங்கே ச இது சனி பகவான் கோயிலுக்கு வர்றவங்க ஃபுல்லாகவே வந்துட்டு பசியோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலில் வந்துட்டு சாப்பாடு போடுவாங்களாம். இன்றைக்கி வந்து வெண்பொங்கலும் சாம்பார் தான். நிறையா பேர் விவசாயம் ஃபஸ்ட்டு அந்த அறுவடை பண்ணுறது, அரிசி, நெல் அந்த மாதிரி நிறைய எல்லாமே கொண்டு வந்து இங்கே கொடுப்பாங்களாம். அது மாதிரி டொனேஷனும் கொடுக்குறவங்க கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளால் முடிஞ்சது அன்னைக்கு என்னமோ அதை நம்மளும் கொடுத்துட்டு நம்ம பேரையும் சொல்லி ரசீது வாங்கிட்டு வந்தாச்சு. என் வீட்டுக்காரர் அந்த சாமி படத்துக்கெல்லாம் பக்கத்தில் போய் ஆர்வமாலாம் பார்த்துட்டு இருந்தார். அப்படியே நாங்களும் பசங்கள் எல்லாத்தையும் இது காஞ்சி காமாட்சி, விஷாலாட்சி, ஓம் சக்தி, அதுக்கடுத்து மதுரை மீனாட்சி, அப்படி எல்லா சாமியும் பார்த்துட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். எங்களால் முடிஞ்சதையும் நாங்கள் செஞ்சோம். அதே மாதிரி இந்த அன்னபூரியம்மன் கோயிலில் சனி சனிக்கிழமை மிஞ்சி போனாலும் மூவாயிரம் பேருக்கு மேலே சாப்பிட்றாங்களாம். நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்தால் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள். ஏன்னா மற்றவங்களுக்கும் ஒரு அன்னதானம் கொடுத்த மாதிரி இருக்கும்.
கரும்புக்கு அந்த நேரம் தண்ணி நிற்கணும். ஆ இந்த மாதிரி
ஆமாம், இதை விட தண்ணி
ஓஹோ அப்படிங்களா?
தண்ணி
என்ன அறுவடை பண்ணாமல் இருக்கீங்க எப்படி?
இப்போ சும்மா இப்போ அப்படி குழந்தைகளுக்கு கேட்குற வரைக்கும் கொடுத்துருந்தேன்.
அவங்க எந்த ஊரியா?
அவனுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு. உங்களுக்கு
கண்டமூரியா?
நல்லதாக பார்த்து எடுங்க.
அதான் இது ரெண்டே எடுக்கிறேன்ப்பா.
ஆ சரிங்க சரிங்க.
இந்த அந்த நல்லா நீட்டாக அந்த இருக்க மாதிரி.
அது ஏழைம்மா, நிறைய விட்டு போகக்கூடாதுடா.
அப்படியா?
ஒரு கணக்கு பால் பொசுக்குண்டா
எங்க போச்சு? உங்களா சும்மா போட்டோ.
இதை விட்டுட்டேடா. இந்த இந்தாம்மா,
அந்த பாரு பாரு.
ஆ நல்லா பார்த்து மட்டும் கொடுங்க, சின்ன பசங்க சாறு.
சின்ன பிள்ளை இல்லையாடா?
ஆ
சரிங்க சரிங்க சரி.
இதுக்கு எல்லா பேருமே தந்துருங்க அப்படியே.
எல்லாத்தையும் தந்துடுவீங்களா?
ம், வாங்கிக்கோ.
நம்மளை வேலைக்கு வச்சுக்கோங்க.
பூரா உனக்கு.
ஒரு மூணு லட்சத்தை கொடுத்துட்டு வச்சுக்கோ. ஏன்னா அவ்வளோ போகாதா?
அவ்வளோலாம் இல்லைப்பா. ஆஹா,
சாமி சாமி தள்ளி.
இப்போல்லாம் கரும்பு இது ரேட்டு கூடிக்கிருச்சுல. ஏன்னா ஏன்னா விளைச்சல் விளைச்சல் கம்மியாயிடுச்சுல.
எல்லாம் அப்படித்தான்டா.
தள்ளி சாமி தள்ளி சாமி.
டெல்லியில் பொங்கலுக்கு ஒரு கரும்பு தட்டை நூறுரூபான்னு வாங்கினோம்.
நான் இதே அந்த எங்கே வேலை செய்யிட்டு அதே நினச்சிக்கிட்டு.
இங்கே வெறும் முப்பது ரூபாய்க்கே வாங்கிட்டு அப்படியே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வர எப்படியும் ஒரு ஒரு மணி ரெண்டு மணி இருக்கும். அதனால் அப்பா புரோட்டா வாங்கி வச்சுருந்தாங்க. சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.